கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகம் இயங்குவது அவருடைய இரக்கத்தினால், அவருடைய கிருபையினால். ஜனங்கள் ஆண்டவரை தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் மாமிசமான ஆசைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் தேவனுடைய கிருபை நம்மை நிலைநிறுத்தி இருக்கிறது. இப்பொழுது தேவனுடைய கிருபையை பெற்ற பிள்ளைகளை பழிவாங்குகிற ஒரு காலமாய் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் கேட்டின் மகன் வெளிப்பட்டிருக்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வருகைக்கு முன்னதாக தேவனுடைய பிள்ளைகள் நசுக்கப்படுகிறார்கள். ஆகினால் அன்பு தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதுல ஒன்பதாவது வாசிக்கிறேன். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு உமக்கு காத்திருப்பேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவன் என் சத்துருக்கள் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை நான் காணும்படி செய்வார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். அவருடைய மனசுல மக்களை சந்திக்கணும், மக்களுக்காக மரிக்கணும், மக்களுடைய பாவங்களை கழுவணுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த கிருபை அவருக்குள்ள இருந்தது. அதனால தான் அவர் பூமியில வரும்படியான காரியத்தை தாவீது எழுதியிருக்கிறார். இல்ல சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஏசப்ப நாமத்தினால அவருடைய தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். இயேசு கிறிஸ்து அவர் அன்பு வைத்து இறக்க வைத்த தீர்க்கதரிசிகள் ராஜாக்களோட வார்த்தையின் மூலமாய் சந்தித்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அதே வார்த்தை மாமிசமாகி இயேசுவாக கிருபையாக வந்து சந்தித்தார். இப்பொழுது பரிசுத்த ஆவியாக வந்து ஜனங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். ஆமா, அவருடைய கிருபையினாலதான் தாவீதுக்கு அந்த சிங்கத்தை கிழித்து போட்டது, இப்படி மிரு விஷ மிருகங்களெல்லாம் அடித்து கொன்றது, ஆடுகளை பாதுகாத்தது. இதுக்கெல்லாம் காரணம் தேவன் கிருபையோடு தாவீதை சந்தித்தார். தேவன் ஒரு மனுஷனை சந்திக்க வரும் பொழுது அவர் கடினமான இருதயத்தோடு வருகிறது இல்லை, அவர் கிருபையோடு வந்து சந்திக்கிறார். அவர் விசுவாசத்தோடு சொல்றார், தாவீது, என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவன் என் சத்துருக்களுக்கு நீதி சரிகட்டுதலை காணும்படி செய்வார். இன்றைக்கு எத்தனையோ சத்துருக்களுக்கு கர்த்தர் நீதியை சரி கட்டினார் என்பதை மறவாதீர்கள். படுத்து யோசித்து பாருங்கள். வியாதியை கொண்டு வந்த சத்துரு, வறுமையை கொண்டு வந்த சத்துரு, பயங்கரமான குழப்பங்களை கொண்டு வந்த சத்துரு, வாழ விடாமல் கெடுத்து போட்ட ஒவ்வொரு சத்துருவின் காரியங்களெல்லாம் நினைச்சு பாருங்க. எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நமக்கு நீதியை சரி கட்டி இந்த பன்னிரெண்டாம் மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜீவனோடு வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய குடும்ப ஜபத்தின் மூலமாய் தேவ தேவனாகிய கர்த்தர் கட் பண்ணிடுது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கிருபையின் கூட்டத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களை சந்திப்பார். கிருபையோடு சந்திப்பார், ஆசீர்வாதத்தோடு சந்திப்பார். தேவன் உங்களை கைவிட மாட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினாலே நாம் ஜெபிக்கலாம். இந்த செய்தி கேட்கிறவர்கள் கர்த்தரால பலப்படவும் இதுல கொடுக்கப்பட்ட அட்ரஸுக்கு நீங்க எப்ப வேணாலும் ஜெபிக்க கேட்டுக்கொள்ளலாம். நாங்கள் எப்பொழுது ஜெபம் பண்ண ஆயத்தமாய் இருக்கிறோம். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் இந்த உலகத்தை சந்தித்தீர். மனுஷகுமாரனாய் வந்து சந்தித்தீர். பரிசுத்த ஆவியாக வந்து சந்தித்தீர். உம்மை நம்பின தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் பலப்படுத்துகிறீர், ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவர், உம்மை நம்பாத ஜாதிகள் மேலே உம்முடைய வல்லமை அனுப்பி, உம்முடைய இரக்கத்தை அனுப்பி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேசமும் கிராமங்களும் சமாதானத்தோடு வாழ இயேசு நாமத்தில் வாழ்த்தி ஜெபிக்கிறோம். இந்த செய்தி கொடுக்க கர்த்தர் பலன் கொடுத்தபடினால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.